Astro divine ஆன்மீக அன்பர்களே, ஒவ்வொரு மாதமும் பார்த்தீங்கன்னா இந்த ஆங்கில மாதம், ஒவ்வொரு ஆங்கில மாதமும் பார்த்தீங்கன்னா சோழி பிரசனத்தின் மூலமாக பன்னிரெண்டு ராசி இருபத்தி ஏழு நட்சத்திரத்துக்கான பலாபலங்களை எல்லாம் இறையருளாலும் குருவருளாலும் உங்கள் நலன் பொருட்டு சொல்லி வருகிறேன். அந்த வகையில் பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டினுடைய கடைசி மாதம், அதே நேரம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான ஆணை நோக்கி நகர்கின்ற ஒரு காலமும் இந்த கட்டம் தான். ஒரு அருமையான சந்தர்ப்பம். இந்த பக்கம் திரும்பி பார்த்தா ஏமாற்றமும் துரோகமும் நம்பிக்கை இல்லாத ஒரு சூழ்நிலையும் தானே. அதே நேரம் இந்த பக்கம் பார்த்தா ஒரு பயம் கலந்த அச்சம் கலந்த உறவு தானே. எப்படி எதிர்கொள்ள போகிடும், கவலையே படாதீர்கள். அந்த வகையில் பார்க்கும்போது சோழி பிரசனம் என்ன சொல்கின்றது இந்த டிசம்பர் மாதம் விருச்சிக ராசிக்கு. விருச்சிகத்தை பொறுத்தவரைக்கும் விசாக நாலு, விருச்சிகத்தை பொறுத்த வரைக்கும் அனுஷம், விருச்சிகத்தை பொறுத்த வரைக்கும் கேட்டை. விருச்சிக ராசி அன்பர்களே, குருவினுடைய பார்வை இல்லாத ஒரு காலகட்டம். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில தாயோடு சுமை போச்சு, தந்தையோடு துணை போச்சு, மனைவியோடு மானம் போச்சு, குருவோடு எல்லாம் போச்சு என்பார்கள். குருவினுடைய, அதாவது தேவகுரு என்று சொல்லக்கூடிய பிரகஸ்தினுடைய எந்த விதமான தாக்கமும் இல்லாத ஒரு காலகட்டம். அதே நேரம் தேவகுரு விட்டாலும் கூட அசுரகுரு என்று சொல்லக்கூடிய சுக்ராச்சாரியார் சுக்ரன் பலம் பெற்று ஒன்று மற்றும் ரெண்டாம் இடங்களில் இருப்பதனால சுப செலவுகள் உண்டாகும். சுப காரியங்கள் குடும்பத்தில் நிகழ, குடும்பத்தில் ஒரு நிம்மதி இல்லை, ஒரு சுபகாரியம் கூட நடைபெறவில்லையே என்று கலங்கியவருக்கெல்லாம் ஒரு சுபகாரியங்கள் சுப விரய செலவு நடப்பதற்கான சூழ்நிலையை களத்திரக்காரர்கள் சுக்கிரன் அமைத்து தருவார். அந்த கணவன் மனைவி உறவு, அந்த உறவில் ஏற்படக்கூடிய பிணக்கும் சரியா அந்யோன்ய குறைபாட்டை நீக்குவதில் மூன்று கிரகங்கள் சிறப்பு. ஒன்று புதன், அடுத்தது செவ்வாய், அடுத்தது பார்த்தீங்கன்னா களத்திரக்காரன் சுக்கிரன். அந்த வகையில் பார்க்கும்போது இணைந்த பிரிந்தவர் இணைகின்ற, பிரிந்தவர் ஒன்று சேர்கின்ற அற்புதமான ஒரு தருணமாக சுக்கிரன் விருச்சிக ராசிக்கு அமைத்து தருகின்றார். அதாவது பிதுர்காரகன் ஆத்மகாரகன் என்று சூரியனை சொல்வார்கள். சூரியன் இம்மாதம் ஒன்று மற்றும் ரெண்டாம் இடங்களில் அல்ல பிரச்சனைகள் வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருப்பதனால, குறிப்பாக அரசு சம்பந்தமான சில பிரச்சனைகள் வர இருப்பதனால, அறிமுகம் இல்லாத மனிதர்களால் சில பிரச்சனைகள் வருவதாக இருப்பதனால, சில வம்பு வழக்குகள் தொடர் இருப்பதனால மிக மிக கவனமாக இருங்கள். தான் உண்டு தன் வேலையுண்டு என்று இருப்பது சிறப்பு. என்னை பொறுத்த வரைக்கும் அவ்வாறு இருப்பது தான் விருச்சிக ராசிக்கு எப்பொழுதுமே சிறப்பு. அந்த வகையில் மட்டும் யாரையும் பகைத்து கொள்ளாதீர்கள். புதிய முயற்சிகளை வெற்றி உண்டாகும். அதை யோககாரகனாகிய ராகு பார்த்து கொள்வார். புதிய முயற்சிகள் வெற்றி. நீங்கள் எடுக்கின்ற முயற்சி திருமணம் சார்ந்திருக்கலாம், ஒரு வெளிநாடு முயற்சியாக இருக்கலாம், பிள்ளைகளுடைய கல்வியாக இருக்கலாம், ஆக எது தொழில் சார்ந்து இருக்கலாம், ஒரு கூட்டு தொழிலாக இருக்கலாம். எடுக்கின்ற எல்லா முயற்சியும் பிரச்சனை இல்லாமல் நல்ல முறையில் நடப்பதற்கான அற்புதமான ஒரு காலமும் இந்த டிசம்பர் மாதம். பதினொன்றுக்கு உடையவன் புதன் அந்த மாத கடைசியில் ரெண்டுல மாறி குருவின் பார்வை முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம்.
அதே நேரம் குருவினுடைய பார்வையும் கிடைக்கிற ஒரு சந்தர்ப்பம் இருப்பதனால ஒரு நல்ல மாற்றத்தை எதிர்நோக்கலாம். ராசிநாதன் யாருன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய். புரிந்து கொள்கின்ற ஒரு காரகத்தன்மை உடையவன், இரத்த காரகன், பூமிகாரகன் என்று அடுக்கிக் கொண்டே போகலாம். அதிக காரகத்தன்மை உடையவன், அற்புதமான ஒரு நிலைக்கு சொந்தக்காரன், கிரகங்களிலே தளபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாய் யாருன்னு பார்த்தீங்கன்னா விருச்சிகத்தினுடைய ராசிநாதன். ராசிநாதன் செவ்வாய் ரெண்டில் மாறி ரெண்டு கூடிய குருவின் பார்வை. அதாவது பார்த்தீங்கன்னா இந்த மாதம் இருபத்தோராம் தேதி முதல் படுவதனால மதிப்பும் மரியாதையும் ஏற்படுது. ஒரு மனிதனுக்கு அதுதானே வேணும், அந்த அந்தஸ்துன்னு சொல்லுவாங்க. இந்த மதிப்பும் மரியாதையும் வெளியிடங்களுக்கு கிடைப்பதை விட குடும்பத்தில் கிடைக்கணும். வெளியில பேரும் புகழும் பட்டமும் மாலையும் வந்தாலும் கூட குடும்பத்துக்கு வரும்போது சில எரிச்சலையும் கோபத்தையும் சம்பாதிப்பார்கள். நான் சந்திச்சிருக்கேன் என் வாழ்க்கையில். அந்த இல்லறத்தில் தாங்க மதிப்பும் மரியாதையும் வரும். வெளியில் எப்படி வேணாலும் இருந்துட்டு போகலாம், நாக்கு நாளும் பேசும். ஆனால் வீட்டில் குடும்பத்தில் அந்த கணவன் மனைவி அந்த எதிர்பார்ப்பு, அந்த அன்பு, பிள்ளைகளுடைய மதிப்பு அத்தனையும் ஏற்படக்கூடிய ஒரு அற்புதமான தருணம் டிசம்பர் மாதம் விருச்சிக ராசிக்கு. செவ்வாய் பலவீனமாக இருப்பதனால் முன்கோபத்தை தவிர்க்கவும். அதே நேரம் செவ்வாயை பொறுத்த வரைக்கும் பலவீனமாக இருக்கார். யார் பலப்படணும் அப்படின்னு பார்த்தா செவ்வாய் பலப்படணும். யார் பலப்படணும் பார்த்தீங்கன்னா சனி பலப்படணும். யார் பலப்படணும்னு பார்த்தீங்கன்னா புதன் பலப்படணும். அந்த வகையில் செவ்வாய் பலகீனமாக இருப்பதனால சற்று கவனமாக இருங்க. பேசுகின்ற பேச்சில் சில பிரச்சனைகளை சந்திப்பீர்கள். நீங்கள் நல்லதே சொன்னாலும் அது உங்களுக்கு எதிராக தானே திரும்பும். அந்த வகையில் பார்க்கும் பொழுது உடல் நலத்தில் கவனம் தேவை. அவசர முடிவுகள் எடுக்கிறீங்க, திருமணம் சார்ந்தோ தொழில் சார்ந்தோ எந்த முயற்சி எடுத்தாலும் அவசர முடிவுகள் எடுக்கும் பொழுது ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து எடுக்க வேண்டும். இல்லை என்றால் சில பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். அந்த வகையில் பார்க்கும்போது விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் செவ்வாய் ஒருவரே பலம் இழந்திருக்கின்றார். மற்ற வகையில் பார்க்கும்போது அற்புதமான ஒரு யோக காலமாகத்தான் அமைகின்றது. கடந்த கால கசப்பு காலம் மறந்து எதிர்காலத்தில் பயம் இல்லாமல் வாழ்வதற்கு ஒரு அருமையான வழி சொல்கின்றேன். ஒரு நெருப்பு தொட்டால் சுடும், ஆனால் தொட்டுத்தான் பார்ப்பேன் என்பதை பற்றியெல்லாம் எனக்கு கவலை இல்லை. அந்த வகையில் பார்க்கும்போது திருத்தணி திருத்தணி முருகனை ஒரு முறை சென்று வழிபாடு செய்து பாருங்கள். அது படிப்படியாக ஏறி சென்று வழிபாடு செய்து பாருங்கள். அற்புதமாக உங்களை தோன்றா துணையாக நிற்பார். அது மட்டும் கிடையாது, அதே திருத்தணிக்கு பக்கத்தில் அகூர் பஸ் ஸ்டாப், அங்கே கொஞ்சம் தூரம் நடந்து போனீங்கன்னா பாதசனீஸ்வரர் ஆலயம், இடது கையில் வில்லம்பு, வலது கையில் சிவனை தாங்கி அற்புத வடிவம். அவருடைய பாதம் படியுங்கள். ஒரு தேங்காய் வாங்குங்கள், இரண்டாக உடையுங்கள். அந்த உடைத்த தேங்காய்க்குள் நல்லெண்ணெயை நிரப்பி தீபம் ஏற்றி பார்த்துவீர்களானால் சனி அருள் மட்டும் இருந்து விட்டார், செவ்வாயும் அருள் மட்டும் இருந்து விட்டார். கடந்த கால இழப்புகளை ஈடு செய்து எதிர்காலத்தில் பயம் இல்லாமல் வாடுகின்ற ஒரு களமாக தலமாக இந்த மாதம் அமையும் விருச்சிக ராசி. astro divine ஆன்மீக அன்பர்களே, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தை பொறுத்த வரைக்கும் ஒரு அற்புதமான ஒரு ஆண்டாக அமையுமா, நிம்மதியான ஆண்டாக அடையுமா என்றெல்லாம் நாம் கலங்கித்தான் போடும். இது வந்து ஒரு பொது பலன் தானே. அந்த வகையில் தனிப்பட்ட முறையில் என்னை சந்தியுங்கள். என்னாலான அனைத்து முயற்சிகளையும் உங்களுக்கு வெற்றியை நோக்கி நகர்த்துவதற்கான நிலையை நான் சொல்லித் தருகிறேன். அந்த வகையில் பார்க்கும்போது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தினுடைய கடைசி மாதம் இறுதி மாதம், வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டை எதிர்கொள்ளக்கூடிய ஒரு மாதம். திருக்கணித பிரகாரம் சனி பகவானுடைய பயிற்சியை நாம் சந்தித்தோம். ரெண்டாயிரத்தி இருபத்தாறை பொறுத்த வரைக்கும் வாக்கிய பஞ்சாங்க பிரகாரம் பார்த்தீங்கன்னா சனி பகவான் ஏழாம் தேதி பயிற்சி ஆகின்றார். இது எவ்வாறு இருக்கும் என்பதை காலம்தான் கணிக்கும். அதே நேரம் பார்த்தீங்கன்னா பொதுவாக பன்னெண்டு ராசி இருபத்தி ஏழு நட்சத்திரத்துக்கும் இந்த டிசம்பர் மாதத்துல ஒரு அற்புதமான நிகழ்வு தான், நல்ல ஒரு நிகழ்வு. ஒரு அதாவது இறையருளும் குருவருளும் அமையுமானால், குலதெய்வம் துணையாக இருக்குமானால், அதே நேரத்தில் ஒரு நல்ல நிலை இருக்குமானால், அற்புதமான நல்ல தசாபுத்தி நடந்தாலே போதும். மூன்று கிரகங்கள் என்று சொல்லுவேன். அதாவது ஒரு மனிதன் வாழ்க்கையில முயற்சி எடுக்கணுங்க. எத்தனையோ தோல்வி, ஏழு முறை எட்டு முறை தோல்வியை சந்தித்தாலும், ஏன் வாழ்வின் பெரும்பகுதியை தோல்வியில் கழித்தாலும் கூட அவர் முயற்சியை மட்டும் கைவிடக்கூடாது. என்னுடைய அனுபவம் தான். ஒன்றை அடைய வேண்டும் என்றால் போராட்டம் தான், எளிதில் கிடைத்து விடாது. அழகாக ஒரு கவிஞன் சொல்லுவாங்க, ரப்பர் மரத்துக்கு ரணங்கள் புதியதல்ல, ரப்பர் மரத்துக்கு ரணங்கள் புதியதல்ல. ஒவ்வொரு மரமும் வெட்டினால் சாய்ந்து விடும். ரப்பர் மரம் அப்பதில் வருவான், ஒரு வெட்டு வெட்டுவான், பால் கசியும். அடுத்த முறை வருவான், வெட்டுவான், பால் கசியும். அதனுடைய வாழ்வை பார்த்தீர்களா? அது ரப்பர் மரத்தினுடைய தலைவிதி என்றெல்லாம் சொல்லிவிட முடியாது. மரத்தினுடைய இயல்பு. வாழ்ந்துதானே தீர வேண்டும், நின்றுதானே தீர வேண்டும், பலன் தந்துதானே தீர வேண்டும். அந்த வகையில் ரப்பர் மரத்துக்கு ரணங்கள் புதியதல்ல என்பதை போல எத்தனையோ ஏமாற்றங்கள் துரோகங்கள் இருந்தாலும் கூட ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வு இந்த டிசம்பர் மாதம் பன்னெண்டு ராசி இருபத்தி ஏழு நட்சத்திரத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு முயற்சி. அந்த ஒரு மனிதன் ஒரு முயற்சி எடுக்காமலே போய்விடுவான். ஒரு நல்ல வீடு வாங்கலோ, ஒரு நல்ல திருமண வாழ்வு அமையலோ, பிள்ளைகள் உயர்ந்த நிலையை அடையலும். என் தந்தை தான் கஷ்டப்பட்டார், நானாவது ஒரு நல்ல நிலையை நோக்கி நகர வேண்டுமானால் முயற்சி. அந்த முயற்சிக்கு காரணகர்த்தா யாருன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய். எடுக்கின்ற முயற்சி பாதியோடு நின்றுடக்கூடாது, போராடி இந்த முயற்சியை நகர்த்தணும். அதுக்கு காரணம் களத்திரக்காரர்கள் சுக்கிரன். அந்த முயற்சியை நடத்தினாலும் கூட இறுதியில் வெற்றியை நோக்கி நகர வேண்டும். அந்த வெற்றியை தரக்கூடியவன் புதன். அந்த மூன்று கிரகங்களும் பார்த்தீங்கன்னா தனுசு ராசிக்கு வர்றாங்க. ஏன்னா விருச்சிகத்திலிருந்து தனுசுக்கு வருகிறார்கள். ஒரு அற்புதமான ஒரு காலம். அந்த வகையில் பார்க்கும்பொழுது சனி பகவான் வக்ரமாகி வக்ர நிகழ்த்தியாகிவிட்டார். குரு பகவானோ வக்ரகதியில் இருக்கின்றார். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் நாம் நம் மனதை மட்டுமல்ல, உடலை மட்டுமல்ல, நம்முடைய செயலையும் சரியாக அமைத்துக் கொள்வோமானால் அற்புதமான யோக பலனை தரும். திரும்பவும் சொல்கின்றேன், பரிகாரம் என்று சொல்வதை சென்று நின்று பாருங்கள். ஒரு முறை திருத்தணி அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயம், அந்த ஆலயம் சென்று தேங்காய் வாங்கி இரண்டாக உடைத்து நீரை வெளியேற்றி நல்லெண்ணெய் நிறைவேற்றி தீபம் ஏற்றி பாருங்கள். இந்த மாதம், இந்த டிசம்பர் மாதம் கடந்த காலத்தினுடைய கசப்பை மறந்து எதிர்காலத்தில் பயம் இல்லாமல் வாழ வைக்கும். அந்த வெற்றியை தரக்கூடியவன் புதன். அந்த மூன்று கிரகங்களும் பார்த்தீங்கன்னா தனுசு ராசிக்கு வர்றாங்க. ஏன்னா விருச்சிகத்திலிருந்து தனுசுக்கு வருகிறார்கள். ஒரு அற்புதமான ஒரு காலம். அந்த வகையில் பார்க்கும்பொழுது சனி பகவான் வக்ரமாகி வக்ர நிகழ்த்தியாகிவிட்டார். குரு பகவானோ வக்ரகதியில் இருக்கின்றார். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் நாம் நம் மனதை மட்டுமல்ல, உடலை மட்டுமல்ல, நம்முடைய செயலையும் சரியாக அமைத்துக் கொள்வோமானால் அற்புதமான யோக பலனை தரும். திரும்பவும் சொல்கின்றேன், பரிகாரம் என்று சொல்வதை சென்று நின்று பாருங்கள். ஒரு முறை திருத்தணி அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயம், அந்த ஆலயம் சென்று தேங்காய் வாங்கி இரண்டாக உடைத்து நீரை வெளியேற்றி நல்லெண்ணெய் நிறைவேற்றி தீபம் ஏற்றி பாருங்கள். இந்த மாதம், இந்த டிசம்பர் மாதம் கடந்த காலத்தினுடைய கசப்பை மறந்து எதிர்காலத்தில் பயம் இல்லாமல் வாழ வைக்கும்.